அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு 3ஆம் தேதி ஆயிருச்சு. இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆயினதே தெரியலங்க, எப்படி போகுதுன்னு பாருங்க. செப்டம்பர் மாசம் ஆயிருச்சு. இன்னும் 3 மாசத்துல இந்த வருஷம் வந்து முடிஞ்சு போயிருச்சு, முடிஞ்சு போக போகுது. என்னப்பா இப்படி இருக்கு, எவ்வளவு வேகமா வந்து காலம் சுத்துதே, காலம் நகருதே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு நாள் போறதே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி. நேத்து போட்ட வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, திட்டி போட்டிருந்தீங்க. இந்தியாவில் உள்ள பார்வையாளர்கள் சில பேர் திட்டி போட்டிருந்தீங்க. நீங்களாம் விஜய் பத்தியெல்லாம் பேசக்கூடாதெல்லாம் போட்டிருந்தீங்க. அது சப்ஜெக்ட் நமக்கு இப்போ வேண்டாம். இப்போ நம்ம இன்னைக்கு வருவோம். இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்துல செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துல புதைக்குழிகள் வந்து தோண்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுல தான் அந்த செம்மணி புதைகுழி வந்து ரெண்டாம் கட்ட நடவடிக்கையாக கிட்டத்தட்ட 42 நாட்கள் வந்து விட்டு விட்டு தோண்டப்பட்டுட்டு இருந்தது. இன்னையோட வந்து பாத்தீங்கன்னா 231 எண்புக்கூடுகள் வந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதுல இலங்கையினுடைய மனித உரிமை ஆணைக்குழு என்ன பண்ணிருக்காங்கன்னா, கடந்த ஆகஸ்ட் மாதம் வந்து இந்த செம்மணி புதைகுழிகள் தொடர்பாக விசாரணை செஞ்சு ஒரு அறிக்கை ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அதுல சொன்ன விஷயத்துல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. செம்மணி சித்துப்பாத்தியில வந்து அகழ்ந்து எடுக்கப்பட்ட எண்புக்கூடுகள் இருக்கு இல்லையா, சில எண்புக்கூடுகள் வந்து தொகுதிகளாக இருக்கு, சில எண்புக்கூடுகள் வந்து உடைந்த நிலையில இருக்கு. அங்க எண்புக்கூடுகள் மாத்திரமில்ல, சில சான்று பொருட்கள், அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்குற பால் போத்தல் இருந்தது, அதுக்கப்புறம் பொம்மை இருந்தது, பேக் இருந்தது, இப்படி பல விஷயங்கள் அந்த செம்மணியில வந்து கண்டெடுத்தாங்க இல்லையா. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாங்க வந்து கவனிச்சுட்டு தான் இருக்கோம். இதுல அகழ்ந்து எடுக்கப்பட்ட எண்புக்கூடுகள்ல 90 வீதமான எண்புக்கூடுகள் வந்து ஆடைகளற்ற நிலையில தான் வந்து புதைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சட்டவிரோதமாக புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 231 எண்புக்கூடுகள். இன்னைக்கு கூட ஒரு எண்புக்கூட்டு தொகுதியை வந்து அகழ்ந்து எடுத்திருக்காங்க. ஒரு பெரிய எண்புக்கூடு ஒரு சிறிய எண்புக்கூடை வந்து இப்படி அணைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் வந்து ஆடைகள் இன்றி தான் புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுது எவ்வளோ அவங்க அந்த அந்த டைமை கொஞ்சம் யோசிச்சு கூட பார்க்க முடியாம இருக்கு. என்ன பண்ணி அவங்கள வந்து புதைச்சாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பார்க்கும் பொழுது இலங்கையினுடைய மிகப்பெரிய மனித புதைகுழிகள்ல ரெண்டாவது மனித புதைகுழியாக செம்மணி வந்து மாறி இருக்கிற விஷயம் வந்து இதாக இருக்கு. அதோட இப்ப இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இருக்காங்க இல்லையா, இப்ப இன்னைக்கு வரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்டவங்க, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் வந்து எங்களுடைய உறவுகளை தேடித்தாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு அரச விழாக்கள் நடந்தாலோ, ஜனாதிபதியோ இல்லைன்னா இலங்கையில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய புள்ளிகள் வந்து வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்யும் பொழுது கூட இந்த விஷயத்தை ஏன் மென்ஷன் பண்றாங்கன்னா, நம்ம வந்து அவங்க பதாகைகளை வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு போராட்டம் பண்றாங்க, இல்லைன்னா அவங்களுடைய பக்கம் அந்த அந்த அட்டென்ஷன் சீக்கிங் பண்றதுக்காக தான் அவங்க போய் நிக்கிறாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கும். இத்தனை வருஷம் கடந்து, 14-15 வருஷம் கடந்தும் அவங்க இன்னும் அந்த உறவுகளுக்கு நியாயம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க இல்லைன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இன்னைக்கு வரைக்கும் அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சரி நீங்க கவர்மெண்ட் சொல்லணும் இல்லையா, சர்வதேச விசாரணையை சரி நீங்க மேற்கொள்ளணும் இல்லையா, அதை மட்டும் ஏன் நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க? நேத்து கூட யாழ்ப்பாணத்துக்கு கண்டிப்பா ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது.
ஏன் நீங்க அந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை வந்து நீங்க அதை புனரமைப்பில் அதை கட்டுமான பணிகளை செஞ்சு அதுக்கு செலவழிக்கிற பணத்தை யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய விமான நிலையத்தை வந்து கொஞ்சம் பெருசாக்குங்களேன். அதுவே இந்த கண்டெய்னர் பெட்டி மாதிரி இருக்கு, அதை வெளித்தோற்றம் பார்க்கும்பொழுது அப்படிதான் இருக்கு, அதை கொஞ்சம் நல்லா வந்து பண்ணுங்களேன், அதை வந்து அபிவிருத்தி பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சில கோரிக்கைகள் வந்து இருந்தது. ஆனா அந்த செம்மணி விவகாரத்தை பார்க்கும்பொழுது மனித உரிமைகள் ஆணைக்குழு சொல்லியிருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அந்த எச்சங்களையும் இவங்களுடைய டிஎன்ஏக்களையும் எடுத்து அதை கூட நீங்க செக் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை அவங்க ரொம்ப கராரா சொல்லியிருக்காங்க. எனக்கு அந்த அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன மாதிரியான ஒரு நிலையில அவங்க எல்லாம் கொல்லப்பட்டிருப்பாங்கல்ல, சின்ன பசங்க, 2 வயசு, அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1 மந்த் இருக்குமா பிறந்த குழந்தையினுடைய எலும்பு கூடு கையில காமிச்சிட்டு இருந்தாங்க. சின்னதா இருக்கு, இவ்வளோ இவ்வளோ நீளம் தான் இருக்கும். எப்படி இருக்கும்ல அந்த காலகட்டத்தை கொஞ்சம் கனவுல கூட திரும்பி போய் பார்க்கறதுக்கு நமக்கு மனசு வந்து மறுக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வளவு கஷ்டமாக இருக்கு. அது ஒரு அவலம். அந்த அவலத்துக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியவர்கள் வந்து மௌனம் காத்துட்டு மனசுக்குள்ளால சிரிச்சிட்டு இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இலங்கையினுடைய 159வது போலீஸ் தினம் இன்னைக்கு. இந்த போலீஸ் தினத்துல வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமாக நடைபெற்றிருந்தது. இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபர் உட்பட இலங்கை ஜனாதிபதி அவர்கள் கூட போயிருந்தாங்க. ஜனாதிபதி அவர்கள் பேசியிருந்தாங்க. இதுல ஒரு 2 நல்ல விஷயம் நடந்திருந்தது. போலீஸ் மா அதிபர் பேசியிருந்தாரு, ஜனாதிபதி பேசியிருந்தாரு. அதுக்கு இடையில வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த 1 வீக் முன்னாடி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கேங்ஸ்டர்ஸ் 5 பேரை இலங்கைக்கு கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா? இலங்கையில இருக்கக்கூடிய 2 போலீசார் தான் அந்த என்ன சொல்றது அந்த ஆபரேஷன்ல வந்து ஈடுபட்டு இருந்தாங்களா இவங்களை வந்து. இப்போ இங்க இருந்து அந்த 2 போலீஸ் ஆபீசரும் இந்தோனேஷியா போலீசாரும் இன்டர்போலும் சிஐடியினரும் இந்திய புலனாய்வுத்துறையினரும் சேர்ந்துதான் இது பண்ணுன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த 2 பேரு யாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகல, இவர் வந்து வெஸ்டர்ன் நார்த் கிரைம் டிவிஷன்ல இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் ஏஎஸ்பி மஹிந்த ஜெயசூரிய, இவர் சிஐடியில வந்து ஒர்க் பண்ணக்கூடிய போலீஸ் உத்தியோகத்தர் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க 2 பேருக்குமே ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஏவி ஒன்று பிளே பண்ணி இன்னைக்கு அந்த போலீஸ் வீரர் திணைக்களம் அந்த அதாவது 159வது நாள்ல இன்னைக்கு ஏவி ஒன்று பிளே பண்ணி அவங்கள பாராட்டி அந்த விருதுகளை கொடுத்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அதாவது போலீஸ் திணைக்களத்தினுடைய சோசியல் மீடியா பக்கத்தை கொஞ்சம் ஃபேஸ்புக் பக்கம், யூடியூப் பக்கம் போய் பாருங்க. அவங்களுக்கு யூடியூப்ல கூட 100 சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேல வந்துருச்சு. அவங்க வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நாட்டுல என்ன நடக்குது, நாட்டுல ஆக்சிடென்ட் நடக்குதா, நாட்டுல அங்க இங்க என்ன நடக்குது, போலீஸ்குள்ள என்ன நடக்குது, சிஐடிக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத போலீஸ் திணைக்களம் வந்து செகண்டுக்கு செகண்ட் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் எந்த ஒரு காலகட்டத்துல நம்மளும் ஒரு 5 வருஷமா அரசியல் தொடர்பான விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா போலீஸ் திணைக்களம் வந்து இவ்வளோ பறக்க பறக்க ஒர்க் பண்ணதை நம்ம பார்க்கல. அந்த வகையில இன்னைக்கு அந்த 2 போலீஸ் உத்தியோகத்தருக்கும் வந்து ஒரு பெரிய ஆடியோ விஷுவல் ஏவியை வந்து ப்ளே பண்ணி அவங்கள பாராட்டி விருதுகளை வந்து கொடுத்தது அப்படின்னும் பொழுது மனசுக்கு பார்க்கறதுக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது. அதோட ஜனாதிபதி அவர்கள் பேசும்போது இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார் என்னன்னா, போலீசார் தவறு செஞ்சாலும் நாங்க தண்டிப்போண்டு போலீசாருக்கு முன்னாடி சொல்றது இருக்க பாருங்க, அதுக்கு ஒரு தனிய கெத்து வேணுங்க. அது மட்டும் இல்லாம அவர் சொல்லியிருந்தார் என்னன்னா, நாங்க அவர் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாரு, நான் அதை உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், ப்ளே பண்ணி காமிக்கிறேன். எல்லாத்தையும் வந்து போட முடியாதுன்னா டைம் கூட போகும். கிட்டத்தட்ட 3.5 மணித்தியாலம் அந்த நிகழ்வு மட்டும் இன்னைக்கு நடந்தது.
නිර්මාණය වෙලා තිබෙන බව අපි දන්නවා. අපිට මතකයි පොඩි කාලේ පොඩි ළමයාට යමක් කියනවා නම් කියන්නේ පොලිස් අංකල් එනවා ඕක කරන්න එපා. පොලිසිය මාමා එනවා ඕක කරන්න එපා. ඒ නිසා තිබුණේ ඉතාමත් ඥාති සම්බන්ධ ස්වභාවයක් තිබුණේ. පොලිස් මාමා පොඩි දරුවෙක් වැරද්දක් කරොත් මම පොලිස් මාමට කියනවා. හැබැයි මේ පොලිස් මාමා, මේ පොලිස් අංකල්, පොලිස් කාරයා වුණේ කොහොමද? අපි බලන්න ඕනකම. ඒ නිසා අපිට යලි අවශ්‍යයි පොලිස් නිලධාරියා සහ මහජනයා අතර ප්‍රතිවිරෝධී සබඳතාවයක් වෙනුවට ඉතාමත් ලෙන්ගතු විශ්වාසනීය සබඳතාවයක් ගොඩනගන්න ඕන. ඒකෙදි මහජනතාවගේ පැත්තට වගකීමක් වගේම පොලිස් දෙපාර්තමේන්තුවට වගකීමක් තිබෙනවා. අපේ පොලිස් දෙපාර්තමේන්තුව මහජනයාගේ මනස තුල නව හැඩයකින් අපි ස්ථානගත කර යුතුයි. පොලිස් දෙපාර්තමේන්තුව තමන්ගේ ආරක්ෂකයා. පොලිස් දෙපාර්තමේන්තුව තමන්ගේ විශ්වාසවන්තම දෙපාර්තමේන්තුව. පොලිස් දෙපාර්තමේන්තුව තමන්ගේ අයිතිවාසිකම් රකින්න තැන. පොලිස් දෙපාර්තමේන්තුව තමන්ගේ අසාධාරණ කියලා කියන තැන. පොලිස් දෙපාර්තමේන්තුව තමන්ට සිදුවුණු අකටයුත්තක් ගැන ගිහිලා කියන තැන. පොලිස් දෙපාර්තමේන්තුව තමන්ට වුණු අපරාධයක් ගැන ගිහිලා කියන තැන මොනතරම් විශ්වාසනීය තැනක් බවට පත් වෙන්න ඕනද?
அவரே ஒரு கதைன்னு சொன்னாரு. சின்ன வயசுல என்ன சரி தப்பு செஞ்சா நம்ம வீட்டில் உள்ள பசங்க தாய்மார்களோ வீட்டில் உள்ள பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, போலீஸ் அங்கிள் வருவாரு, போலீஸ் மாமா வருவாரு, புடிச்சு கொடுப்பேன் உன்னைய அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. அந்த அளவுக்கு இந்த போலீஸ் என்ன அப்படின்னா, இந்த காக்கி சட்டை வந்து மக்களினுடைய தோழன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, போலீஸார் அப்படிங்கிறது நண்பர் மாதிரி தான். அப்படி ஒரு இடத்துல தான் போலீஸாரை வந்து வச்சு பார்த்தாங்க. ஆனா இப்ப போலீஸ்காரன் வரான் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம். வந்து அதுல போலீஸ்காரன் வந்து போறான். முன்னாடி நம்ம ஒரு உறவு முறை மூலம் கூப்பிட்டோம், அது ஏன் அப்படி மாறி வந்திருக்குன்னா அவங்க அவங்க நடந்துக்கிற விதம். ஆனா ஒரு நாளும் இந்த போலீசார் வந்து மக்களை வந்து பிரிச்சு பார்க்க கூடாது, அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒற்றுமையை வந்து கிரியேட் பண்ணணும். அது மாத்திரம் இல்லாம ஒரு பிணைப்பு, ஒரு பாண்டிங் இருக்கணும் மக்களோட. நீங்க கோவப்படுறது உங்களுடைய பிரைவேட்டான விஷயங்களுக்கு நீங்க வந்து கோவப்படக்கூடாது, மக்கள் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க கோவப்படலாம், உங்களுடைய தனிப்பட்ட கோவத்தை மக்கள் கிட்ட நீங்க காட்டக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அவர் மென்ஷன் பண்ணிட்டு தான் சொன்னாரு. இனி வரும் காலங்கள்ல போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து தவறு செஞ்சா இந்த அரசாங்கத்தின் கீழ் தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கறதை அவர் கராரா சொன்னது நல்ல விஷயமாக இருந்தது. இதுல போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் வந்து உரையாற்றி இருந்தாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னா, இந்த வருஷம் இப்ப அந்த அண்டர்வேர்ல்ட் கேங்ஸ்டர்ஸை வந்து கொண்டது வந்து போலீஸ் மா அதிபர் தலைமையின் கீழ் தான். இங்க இருந்து 2 பேர் போனாங்க இல்லையா, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். இந்த வருஷத்துல வந்து 17 கேங்ஸ்டர்ஸை வந்து ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு வந்திருக்காங்களாம். அதாவது கடந்த வீக் வந்து 5 பேரை கொண்டு வந்தது உட்பட அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதோட போலீஸ் மா அதிபர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் இதுவரையான காலப்பகுதியில T-56 ரக துப்பாக்கிகள் மற்றும் கைத்துப்பாக்கிகள் உட்பட 1612 சட்டவிரோத ஆயுதங்களை காவல்துறையினர் வந்து கைப்பற்றியிருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. அதோட போலீஸ் துறையில வந்து 30,000 அதிகாரிகளுக்கு வெற்றிடமும் இருக்கிறதாக அவர் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து நிறைய பேர் நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. எல்லாத்தையும் தனியாக எடுத்து போட முடியாது. அப்படி இன்னைக்கு இந்த போலீஸ் தின நிகழ்வுகள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடைபெற்று இருந்துட்டு, இதுக்கிடையில இன்னொரு விஷயம் அதிகமாக வந்து பேசப்பட்டது என்னன்னா, இலங்கையினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள், இவர் வந்து இலங்கையினுடைய ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அதுல தான் இந்த அண்மையில அரெஸ்ட் பண்ணப்பட்டார் இல்லையா கெஹல் பத்திர பத்மே. இந்த கெஹல் பத்திர பத்மே என்ன பண்ணிருக்காருன்னா, நுவரெலியாவுல ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஐஸ் கம்பெனி, ஐஸ் ஃபேக்டரியை வந்து வச்சிருக்காராம் அவரு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 2000 கிலோகிராமுக்கு மேற்பட்ட இந்த தொழிற்சாலை இயக்குறதுக்கான ரசாயன பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை கூட நாட்டுக்கு வந்து கொண்டு வரப்பட்டதாகவும் வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்து அந்த நேர்காணல்ல சொல்லியிருக்காரு. அப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு என்னன்னா, கெஹல் பத்ர பத்மே கிட்ட இருந்தா இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப நேத்து கூட துப்பாக்கியை வந்து கணேமுல்ல சஞ்சீவையை வந்து ஷூட் பண்றதுக்கு துப்பாக்கி எப்படி தயார் பண்ணி புக்குக்குள்ள வச்சாங்க அப்படிங்கிறத காமிச்சிருந்தாங்க. ஒரு காணொலி வெளியாகப்பட்டிருந்தது. இன்னைக்கு இந்த விஷயம் வந்து வெளியாக இருந்தது. ஏன்னா 90 நாட்கள் தடுத்து வச்சு தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஒரு விஷயமா வெளியே வரும். அப்போ ஒரு நுவரெலியால ஒரு வீட்டையே வாடகைக்கு எடுத்து அங்கேயே வந்து ஐஸை வந்து தயாரிக்கிறது அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய அந்த வட்டம் எவ்வளவு பெரிய ஒரு சர்க்கிளாக இருக்கும், ஒரு செயினாக இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. இவர் துபாயில இருந்தாலும் வேலை அங்க நடக்குது இல்ல. அதோட அவரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு. கெஹல் பத்ர பத்ம கூட இலங்கையினுடைய போலீஸ் அதிகாரிகள், இமிகிரேஷன் எமிகிரேஷன்ல உள்ளவங்க, கஸ்டம்ஸ்ல உள்ளவங்க, இலங்கையில அரசாங்கத்துல ஈடுபடக்கூடிய பல பேர் தொடர்பு பட்டிருக்காங்க, அவங்க கூட மாட்டுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு. அது ஒரு பெரிய விஷயமாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அடுத்த இன்னொரு விஷயம் பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு என்னன்னா, அண்மையில வந்து சரத் பொன்சேகா அவர்கள், ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் வந்து மினுவாங்கொடையில பேசின ஒரு ஸ்பீச் வந்து பயங்கரமா வந்து வைரலாக இருந்தது. நிறைய பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச் அப்படியே நம்ம அப்படியே வச்சுட்டு இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். நேத்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள், பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் MP Namal அவர்கள் தன்னுடைய சகாக்களோட ஏனைய எம்பிக்களோட கண்டியில இருக்கக்கூடிய அஸ்கிரிய பீடம், மல்வத்து பீடத்துக்கு போய் அங்க உள்ள மகாநாயக தேரர்களை சந்திச்சு, இந்த நாட்டுல வந்து பாருங்க, ஒரு முன்னாள் இராணுவ முன்னாள் கடற்படை தளபதி அந்த உலகேதனை கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா இந்த கவர்மெண்ட், அவர் அப்படிப்பட்ட ஒரு மனுஷனெல்லாம் வந்து இவங்க உள்ள வந்து போட்டு வச்சிருக்காங்களே, இந்த நாட்டு வந்து இந்த கடற்படை தளபதிகளுக்கு கூட மரியாதை கொடுக்குது இல்லையே, இந்த நாடு வந்து ஒரு சரியான பாதையில போகலையே அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா நேத்து ஒரு பிரபலமான ஒரு தமிழ் ஊடகம் வந்து உங்களுக்கு நினைவிருக்கா நினைவிருக்கா அப்படிங்கிற டைட்டில போட்டு பழைய விஷயத்தெல்லாம் கிளறி விட்டு நல்லா நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் ஷுவரா தெரியுது. அவங்க சொன்னது என்னன்னா, நீங்க எல்லாம் ராணுவ தளபதியை பத்தி பேசுறீங்க. ராணுவ தளபதிக்கு கடற்படை தளபதிக்கு நீங்க வந்து நீதி இல்லாம பண்றீங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறீங்கன்னா நீங்க நாமல் பேசுறீங்களே. ஒரு காலகட்டத்துல யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா அவர்கள் அண்மையில நான் சொன்னேன் இல்லையா, மினுவங்கொடையில பேசியிருந்தாரு. அவர் சொன்ன விஷயத்துல இருந்து அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. அவரு யுத்தத்தை முடிவு கொண்டு வந்த போது அவரும் என்ன பண்ணாருன்னா, அவரை பதவியில இருந்து நீக்க சொல்லி அவரு வந்து திரும்ப 2010ஆம் ஆண்டு எலெக்ஷன்ல நின்று மஹிந்தக்கு எகென்ஸ்டா நிற்கும் பொழுது அவரை 3 வருஷம் சிறை தண்டனை கொடுத்தீங்க இல்லையா, கடைசியில 2 வருஷம் ஜெயில இருந்தார் இல்லையா. அப்ப நீங்க யுத்தத்தை நிறுத்தினவருக்கே நீங்க அந்த பாடுபடுத்தி விட்டீங்க. ஆனா நீங்க வந்து இப்ப பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா? நீங்க எல்லாம் பண்ண இதுக்கு இந்த நாட்டு மக்கள்லாம் உங்களை விரட்டி அடிச்சு நாடு நாடா முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அலைஞ்சு எங்கேயோ தீவுல எல்லாம் போய் ஒளிஞ்சிருந்து அப்படியெல்லாம் இருந்ததெல்லாம் மறைச்சிட்டு அதெல்லாம் மறந்துட்டு இப்ப திரும்ப நீங்க இனவாதத்தை வந்து பேசி திரும்ப உங்களுக்கு ஆக்களுக்குள்ள இடம் கேட்க வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அது ரொம்ப கூர்ந்து பார்த்தா தான் அது தெரியும். ஆனா நல்லா வச்சு செய்யறாங்க, அது மட்டும் தெரியுது. என்னன்னா இப்ப பவித்ரா வன்னியாராச்சியோ மஹிந்தானந்த அலுத்கமகியோ நிறைய மினிஸ்டர் மாதிரி வந்து இப்ப அண்மையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க இல்லையா. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த டைம்ல பேசுனதெல்லாம் போட்டு நினைவு இருக்கா, அவங்க அப்பா அப்படி பேசினாங்க, இவங்க இப்ப இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற அந்த நியூஸ் வந்து மக்களை கொஞ்சம் திரும்பி பார்க்க வைக்க. ஏன்னா மனுஷன் மறந்துடுவான், உறவினர் ஒருத்தர் செத்தாலே 3 நாள்ல மறந்துடக்கூடியதுதான் மனுஷன். இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மனுஷனுக்கு மறக்கிறதெல்லாம் ஏமாத்துறோம் இல்லையா. அப்ப அப்படி ஒரு விஷயத்த வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. சரத் பொன்சேகா அவர்கள் வந்து பல விஷயங்களை பேசியிருக்காரு, அது தொடர்பாக நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதோட உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த 6ஆம் தேதி வந்து இலங்கையினுடைய மிக பிரபலமான கட்சி யூஎன்பியினுடைய 79வது ஆண்டு நிறைவு விழா வந்து வைக்கிறதுக்காக இருந்தாங்க. ஆனா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தானே தலைவர், அவருடைய உடம்பு வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால, உடல்நிலை சீர்கெட்டு இருக்கிறதுனால அந்த நிகழ்வை வந்து தள்ளி போட்டிருக்காங்க. அதனால செப்டம்பர் 21ஆம் தேதி காலையில 9:30க்கு கொழும்புல உள்ள இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மத்திய நிலையத்துல வந்து இது வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு ஏன்னா சனிக்கிழமை நடக்க இருந்தது. அண்ட் எப்படி அவருக்கு உடம்பு சரியில்லாம இருக்குங்க, ஐசியூல எல்லாம் இருந்துட்டு வந்திருக்காரு, திடீர்னு மாநாட்டில் வந்து எப்படி பேச முடியும், நம்மளும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. அதனால வந்து 21ஆம் தேதி வச்சிருக்காங்க, சரிங்களா. எல்லாரும் மக்கள் டவுட் போடுவாங்க, என்னப்பா 3 நாள் ஐசியூல இருந்தீங்க, மாநாட்டுல எல்லாம் வந்து பேச போறீங்க, எல்லாம் ஒரே நாள்ல குணமாயிருச்சா அப்படின்னு. நம்ம நாட்டு தேசிய வைத்தியசாலைக்கு அவார்டே கொடுக்கணுமே, எல்லா குணம். அதாவது அன்னைக்கு யாரு வீடியோல வந்து கீழே கமெண்ட் பண்ணிருந்தீங்க, எம்ஆர்ஐ ஸ்கேனு அதுக்கப்புறம் என்ன என்ன ஸ்கேன் எல்லாம் ஒரே நாள்ல எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்ம வைத்தியசாலையில எல்லாருக்கும் அப்படி எடுத்து கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தீங்க. ஸோ இப்போ அவர் ஐசியூல இருந்துட்டு ரெஸ்ட்ல வந்து இருந்துட்டு இருக்காரு. அவர் மாநாட்டில் வந்து எப்படி கூப்பிட்டு பேச வைக்கிறது? ஆனால் ஏன் குயிக்காக 6ஆம் தேதி மாநாடுன்னு சொன்னாங்கன்னு தெரியல. பட் இப்போ தள்ளி வச்சிருக்காங்க. இதுல எல்லா கட்சி அரசியல்வாதிகள் தலைவர்களையும் வந்து கூப்பிடுறதுக்கு தீர்மானம் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
இதுதான். அதோட இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், தங்கத்துக்கு வந்து விலை கூடி இருக்குங்க, 10,000 ரூபாயா விலை கூடி இருக்குன்னு சொல்றாங்க. செட்டியார் தெருவில் இருக்கக்கூடிய நகைக்கடை வியாபாரிகள் கிட்ட கேட்டு பார்க்கும் பொழுது போன கிழமை 22 கேரட் தங்க பவுன் வந்து 2,52,500 ரூபாயாம். இந்த கிழமை 2,62,700 ரூபாயான்னு சொல்றாங்க. போன வீக் வந்து 24 கேரட் தங்க பவுன் வந்து 2,73,000 ரூபாயாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2,84,600 ரூபாயாம். நம்ம எல்லாம் எங்க தங்கம் வாங்குறது? ஒரேடியா காசு கொடுத்துல கிட்டத்தட்ட 3 லட்சம் ஆகுது. என்ன நடக்க போதோ பாவம். அதாவது நம்ம நாட்டில் உள்ள ஒரு ஏழை குடும்பம் ஒரு பெண்ணை வந்து இல்லைன்னா ஒரு வீட்டில் ஒருத்தர் திருமணம் முடிச்சு கொடுக்குறதா மினிமம் ஒரு 5 பவுன் நகையாச்சும் போடணும்ல, போடணும். வீட்டில் போடுறதுனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 3 லட்சம் கிட்ட ஆகுது. செய்கூலி சேதாரம்னு எடுப்பாங்க வேற, 3 லட்சம் ஆகிரும். பவுனுக்கு தான் அந்த விலை. 2,62,000 ரூபாய்னா செய்கூலி பார்க்கும்போது 2,90,000 ரூபா. சரி, 3 லட்சம்னு வச்சுக்கோங்களேன். 5 பவுனுக்கு பாருங்க, 15 லட்சம் காசு நகைக்கு மட்டும். இதெல்லாம் எந்த காலத்துல எப்ப இதெல்லாம் நகை எல்லாம் விலை குறைஞ்சி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இவ்வளவு தாங்க எனக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.